வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம செல்ஃபோன் உபயோகிக்கிறதுனால வர நல்லது கெட்டது பற்றி பார்க்க போகிறோம். அதாவது செல்ஃபோன் வரமா சாபமான்றதை பற்றி பார்க்க போகிறோம். செல்ஃபோன் இல்லாமல் இன்றைக்கி நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுன்ற அளவுக்கு ஃபோன் நம்மளுக்கு முக்கியமாக போச்சு. எல்லா இடத்துலையும் எல்லாருமே யூஸ் பண்ணுறது செல்ஃபோன் தான். செல்ஃபோன் இல்லாமல் வாழ்க்கை இல்லை அப்படின்னாலும் ஃபோனை ஓரளவு கம்மி பண்ணி யூஸ் பண்ணுறது நல்லது. செல்ஃபோன் அதிகமாக பேசுகிறதுனால காது ரொம்பவே அதிக அளவில் பாதிக்கப்படுது. நம்ம ராத்திரி நேரம் யூஸ் பண்ணும்போது அது கண் எரிச்சல், கண்ணில் நீர் வற்றுதல், கண் கட்டி இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சூரிய ஒளி இருக்கிற நேரம் பயன்படுத்துகிறது நல்லது. இருட்டில், அதாவது விடிய கால நேரம், ராத்திரி நேரம் செல்ஃபோன் பயன்படுத்தும் போது அது கண்ணை ரொம்பவே பாதிக்கும். இன்னொன்று, அதுலேருந்து வர ரேடியேஷன் மூளையை பாதிக்கும். அதனால் நம்ம இடது பக்கம் வச்சு ஃபோன் யூஸ் பண்ணுறது நல்லது. வலது பக்கம் பேசுகிறத விட இடது பக்கம் வச்சு பேசும்போது அதோட பாதிப்பு நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வலது பக்கம் வச்சு பேசும்போது அது மூளை பாதிப்பு மற்றும் புற்றுநோய் இது போன்ற பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிக்னல் குறைவான இடத்துல நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட ரேடியேஷன் பாதிப்பு இன்னுமே அதிகமாக இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியே போகும்போது, பஸ்ஸில் எதுலேயும் ட்ராவல் பண்ணும்போது சில இடங்கள்ல டவர் கிடைக்காது. சில நேரம் டவர் இருந்தும் நம்மளுக்கு சிக்னல் பாதிப்பு இருக்கும். அந்த நேரம் நம்ம இதை பயன்படுத்தும் போதெல்லாம் ரேடியேஷன் பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற செல்ஃபோன் மாடலை பொறுத்தும் ரேடியேஷன் பாதிப்பு இருக்கும். அதனால் ரேடியேஷன் கம்மியாக உள்ள ஃபோன் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. புகைப்பிடிக்கிறவங்களால மற்றவங்களுக்கு எப்படி பாதிப்போ அதே மாதிரி செல்ஃபோன் அதிகமாக பயன்படுத்தும் போது பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். அதனால் அதை நம்ம அது கம்மி பண்ணுறது நல்லது. படுக்கும்போதும் ஃபோனை தள்ளி வச்சுட்டு படுக்கிறது நல்லது, பக்கத்தில் இல்லாமல். ஃபோன் வரும்போது ரிங்டோன் வந்து நம்ம பக்கத்தில் வைக்காமல் தள்ளி வச்சு கேட்குறது நல்லது. இன்னொன்று, ஃபோன் பேசும்போது கூட ஸ்பீக்கரில் போட்டு பேசினோம்னா காதுக்கு அந்த அளவு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். வெளியே எங்கேயும் போகும்போது சட்டை பாக்கெட்டில் ஃபோன் வைக்காமல் கைகளில் வச்சுக்கிறது அதை விட ரொம்பவே நல்லது. இன்னும் முக்கியமான விஷயம், செல்ஃபோன் நம்மளை விட அதிக அளவில் கிருமிகளை ஈர்க்கும் தன்மையுடையது. அதாவது சளி, காய்ச்சல், வாந்தி இந்த மாதிரி பரவுகிற கிருமிகள் வந்து இது மூலமாக பரவும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு கவனமாக யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு செல்ஃபோனால் நம்மளுக்கு நல்லது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.